வணக்கம். இன்றைய காலை வானிலை அறிக்கை. நீ தேதின்னு பார்த்தீங்கன்னா பத்தொம்போது பன்னிரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வியாழக்கிழமை அதிகாலை வானிலை அறிக்கை. நம்ம வானிலைக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போயிடலாம். தற்போது தென்மேற்கு வங்கக்கடலில் இலங்கையொட்டி நிகழ்ந்து வரும் அந்த க தீவிர காற்றழுத்த தாழ்வு பகுதியானது தற்போது ஒரே இடத்தில் தொடர்ந்து நீடித்து வருகிறது, எந்த பக்கம் நகராமல். இது இன்று நாளை, அதாவது வரும் மணி நேரத்தில் மேற்கு வடமேற்கு திசை நோக்கி நகர்ந்து சென்னை கொஞ்சம் அப்பால், அதாவது சென்னைக்கு அப்பால் ஆந்திரா மற்றும் ஒரிசாவை நோக்கி நகரக்கூடும். இதன் காரணமாக இன்றும் நாளையும் மழை இருக்கும். அதாவது சென்னை, திருவள்ளூர், காஞ்சிபுரம் போன்ற மாவட்டங்களில் இன்றும் நாளையும் மழை எதிர்பார்க்கலாம். ஒரு கனமழையாக, அப்பப்போ பலத்த மழையாக பெய்யலாம். இது வானிலை வானிலையை குழப்பி கொண்டு இருக்கிறது இந்த நிகழ்வானது. ஏன்னு கேட்டிங்கன்னா, இது ஆந்திரா, ஒரிசா, வங்கதேசத்தை நோக்கி நகரும் என்று எதிர்பார்க்கப்பட்ட நிலையில் இது தற்போது நிகழ்வின்படி ஆந்திரா மற்றும் ஒரிசாவை நோக்கி நகர்ந்து மீண்டும் இருபத்தி மூன்று, இருபத்தி நான்கு ஆகிய தேதிகளில் தமிழகத்தை நோக்கி திரும்பும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. கண்டிப்பான முறையில் மீண்டும் தமிழகத்தை நோக்கி நகரும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. தற்போதைய நிகழ்வின்படி வேறு எதுவும் மாற்றங்கள் இருக்கான்னு பார்க்கலாம். இந்த நிகழ்வானது தொடர்ந்து, அதாவது தென்கு தென்மேற்கு திசையில் மீண்டும் நகர்ந்து, அதாவது வடகிழக்கு திசையில் நகர்ந்து வடமேற்கு திசையில் நகர்கிறத ஃபஸ்ட்டு, அது மறு அதுக்கப்புறம் மறுபடியும் திரும்பி தமிழகத்தை நோக்கி மீண்டும் நகர்ந்து வருகிறது. அதை பார்த்தாலே உங்களுக்கு தெரியும், புரிகிற மாதிரி காமிக்கிறேன். இந்த நிகழ்வானது ஒரிசாவை நோக்கி நகர்ந்து மீண்டும் தமிழகத்தை நோக்கி வருகிறது. இதன் காரணமாக வரும் இருபத்தி மூன்றாம் தேதி, இருபத்தி நான்காம் தேதி, இருபத்தஞ்சாம் தேதி ஆகிய தேதிகளில் மழை மீண்டும் தமிழகத்தில் மழை இருக்கும் போல் தெரிகிறது. தற்போது நிகழ்வும்படிதான். இது எந்த அளவுக்கு மறுபடியும் தீவிரமாக வருகிறதா இல்லை காற்று சுழற்சியாக வருகிறதா என்று தெரியவில்லை. ஆனால் மீண்டும் ஒரு காற்றழுத்த தாழ்வு பகுதியாக தான் வரும்போல் தெரிகிறது. அடுத்து வ அதாவது போயிட்டு திரும்பி வரக்கூடிய நிகழ்வானது. இது போன்ற நிகழ்வுகளை எந்த காலத்திலும் தற்போது தான் நிகழ்ந்து வருகிறது. இந்த சுற்றுமழையானது இது எந்த இடத்தில் கரை கடந்து செல்லும் என்பதை தற்போது வரை முடிவு செய்யவில்லை. ஆனால் மீண்டும் தமிழகத்தை நோக்கி வரும்போல் தெரிகிறது. பார்க்கலாம். இன்னும் இரண்டு மூன்று நாள் நாட்கள் இது வந்து தமிழகத்தை நோக்கி நகர்ந்து வடக்கே செல்லட்டும். சென்று சென்ற பின்னாடி மீண்டும் திரும்பி தமிழகத்தை நோக்கி வரும். அது அப்போது பார்த்து கொள்ளலாம் அது எந்த திசையை நோக்கி நகர்ந்து எங்கே கரை கிடக்கும் என்று.
ஆனால் இந்த சுற்றுமழை தமிழகத்திற்கு மழை கொடுத்து விட்டு தான் செல்லும் போல் தெரி தெரிகிறது. இந்த சுற்று, அதாவது இந்த காற்றழுத்த தாழ்வு பகுதியானது வடக்கே சென்றாலும் மீண்டும் தெற்கு நோக்கி நகர்வதால் மீண்டும் தமிழகத்தில் மழையானது தீவிரமடையும். அந்த மழையானது உள் மாவட்டங்களை கடந்து செல்லும்போது உள் மாவட்டங்களுக்கு மழை கொடுக்கும். அம்மழை இல்லை என்று எதிர்பார்த்த நிலையில் மீண்டும் மழை கொடுக்க வருகிறது இந்த சுற்று மழையானது. இந்த நிகழ்வு தொடர்ந்து வடக்கே சென்றாலும் நமக்கு திரும்பி வருவதனால், அதாவது தென் மாவட்டங்களுக்கு மழை இருக்குமா என்பதை பார்க்கலாம். ஏன்னு கேட்டிங்கன்னா, இது ஒரு ஒரு சில மாடல்கள் வந்து அதாவது இலங்கை கரை கடந்து மன்னார் வளைகுடா டெல்டாவை நோக்கி நகர்வது போல் காண்பிக்கிறது. ஒரு சில மாடல்கள் ஒரு சில மாடல்கள் சென்னை நோக்கி நகர்வது போல் காண்பிக்கிறது. தற்போது வரை அது எங்கே கரை கடக்கும் என்பதை கூற முடியவில்லை. இருந்தாலும் ஒரு இரண்டு நாட்கள் ஆகட்டும், அது நகர்ந்து வடக்கே சென்று திரும்பட்டும். அது திரும்பி வரும்பொழுது தீவிரமாக வருகிறதா இல்லை சாதாரண நிகழ்வாக வருகிறதா என்பதை பார்க்கலாம். வரும்பொழுது தற்போது அதை முடிவு பண்ண வேணாம். தற்போது எங்கே மழை பெய்து கொண்டிருக்குன்னு பார்க்கலாம். தற்போது பார்த்தீங்கன்னா சென்னை, திருவள்ளூர், காஞ்சிபுரம் மாவட்டங்களை ஒட்டி மழை மேகமானது நிகழ்ந்து வருகிறது. இது வரும் மணி நேரங்கள் மேற்கு நோக்கி நகர நகர அந்த மழை மேகங்கள் சென்னை, திருவள்ளூர், காஞ்சிபுரம் போன்ற மாவட்டங்கள் ஊடுருவ தொடங்கும். வலுவான மழை மேகம் கடலில் மழை பெய்து கொண்டிருந்தாலும் ஆங்காங்கே சிறு சிறு மழை மேகங்கள் தமிழகத்தை ஒட்டி, அதாவது சென்னை, திருவள்ளூர், காஞ்சிபுரத்தை ஒட்டி நிகழ்ந்து வருகிறது. இது வரும் மணி நேரங்களுக்கு மழை கொடுக்கலாம். ஆனால் சாரல் தூள் மிதமான மழை சென்னையில் தொடரும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது தற்போது நிலவரப்படி. இந்த சலர்ச்சி இந்த சுழற்சி இங்கே சுழன்று கொண்டிருந்தாலும் மழை மேகங்களை எங்கே அனுப்புகிறது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும். மழை மேகங்கள் ஒரிசா போன்ற மாநிலங்களில் மழை பெய்து வருகிறது. அந்த அளவுக்கு காற்றை அங்கே இருக்கிறது. தமிழகத்திற்கு ஒரு லேசான மிதமான மழையை கொடுத்து வருகிறது தற்போது. சாரி, வரும் மணி நேரங்களில் தான் மழையின் தீவிரமானது படிப்படியாக அதிகரிக்கும். ஆனால் வடக்கே தான் அதிக மழை தெரிகிறது. பார்த்தாலே தெரியும் நம்மளுக்கு, வடக்கே தான் அதிக மழை கொடுத்து விடுகிறது. ஏன்னு கேட்டிங்கன்னா ஈரப்பதமான காற்று வடக்கு நோக்கி தான் செல்லும். இதன் காரணமாக தான் வடக்கே அதிக மழை பெய்கிறது. இருந்தாலும் திரும்பி வரக்கூடிய சுற்று மழையானது நம்மளுக்கு நல்ல பயன் தரும் போல் தெரிகிறது ஓரளவிற்கு. அது ஒரு இரு நாட்கள் நம்ம அருகே வந்து கரை கடந்து செல்லும் பொழுது ஒரு இரு நாட்கள் நம்மளுக்கு மழை பெய்யும். டிசம்பர் லாஸ்ட் ஆயிடுச்சு. பனிப்பொழிவு அதிகமாக இருக்கிறது. தென் மாவட்டங்கள், மேற்கு மாவட்டங்கள் பனிப்பொழிவு தீவிரமாக இருக்கிறது. இருந்தாலும் ஒரு இரு நாட்கள் நம்மளுக்கு வந்து ஒரு மழை கொடுக்கும் போல் தெரிகிறது. டிசம்பர் லாஸ்ட்டில், அதாவது டிசம்பர் இருபத்தி ஒம்பது, முப்பது, ஒன்றாந்தேதி வாக்கில், முப்பத்தொன்று ஒன்றாந்தேதி வாக்கில் மீண்டும் ஒரு நிகழ்வானது வருகிறது. அது தென் தமிழகத்தை நோக்கி தான் வரும்போல் தெரிகிறது. அதாவது டெல்டாவுக்கு கீழே தான் வரும்போல் தெரிகிறது அந்த நிகழ்வு. அப்படி வந்தால் அந்த டயத்தில் தென் தமிழகத்திற்கு ஒரு நல்ல மழை கிடைக்கும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது.
இருந்தாலும் பார்க்கலாம் ஒரு எந்த அளவிற்கு இந்த சுற்று மழை கொடுக்கப் போகிறது என்று. இந்த மழையே திரும்பி வந்து தான் நமக்கு மழை கொடுக்க போகிறது. தற்போது இருக்கிற நிகழ்வு நிகழும்படி மழை கொடுக்க வாய்ப்பில்லை. திரும்பி தமிழகத்தின் ஊடாக நகரப் போகிறது. அதுதான் நம்மளுக்கு மழையை கொடுக்க போகிறது. எனவே பார்க்கலாம் நண்பர்களே, அடுத்து வரக்கூடிய நாட்களில் வேறு எதுவும் மாற்றங்கள் இருக்கிறதா என்று பார்க்கலாம். தொடர்ந்து வானிலை பார்த்து வாருங்கள். மாலை அறிக்கையில் வேறு எதுவும் மாற்றங்கள் உருவாகியுள்ளது என்று பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.